Hi hello friends, welcome to our channel LAKSHARUDRAN NEST. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து அன்பார்ந்த உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகன் பூஜித்த சிவன் கோயில் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சென்னையின் புறநகர் பகுதியில் குன்றத்தூரில் அமைந்துள்ள இந்த கோயில், இங்குள்ள மூலவர் கந்தாழீஸ்வரர் என்ற சிவபெருமான். அவரது துணைவியார் இங்கு நாகமுகை வள்ளி ஆவார். இந்த கோயில் கிபி 1241ஆம் ஆண்டு சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் ஆட்சியாளர்கள் இந்த கோயிலை மேம்படுத்தி பராமரித்தனர். தெய்வீக கவிஞர் சேக்கிழார் குன்றத்தூரில் பிறந்தார். எனவே அவர் இந்த கோயிலில் தனிப்பட்ட ஆர்வம் காட்டி இந்த கோயிலை புகழ்ந்து பல பாடல்களை பாடினார். கந்தாழீஸ்வரின் பிரதான தெய்வம் சதுர பீடத்தில் லிங்க வடிவில் வைக்கப்பட்டுள்ளது. கணபதி, முருகன், வாலீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், துர்க்கை மற்றும் கால பைரவர் ஆகியோருக்கு சன்னதிகள் உள்ளன. தனித்தனி நவகிரக சன்னதி உள்ளது. தனது காலை லிங்கத்தின் மீது தூக்கி வைத்து வணங்கும் கோலத்தில் கண்ணப்பர் சிலையும் இங்கு காணப்படுகிறது. தொலைதூரத்திலிருந்தும் அருகில் உள்ள பகுதியிலிருந்தும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வருகை தருகின்றனர். கோயிலின் நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை மற்றும் மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். சைவ மத வளர்ச்சிக்கும் சிவபெருமானுக்கும் அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட 63 நாயன்மார்களின் சிலைகள் இங்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த நாயன்மார்கள் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கத்தை பெருமளவில் தூண்டினர். கோயில் வரலாறு. தேவர்களை கொடுமைப்படுத்திய அசுரன் தாரகாசுரனை அழிக்க முற்பட்ட முருகன் படையுடன் கிளம்பினார். திருப்போரூர் திருத்தலத்தில் நடந்த போரில் தாரகாசுரனை முருகன் வதம் செய்தார். அந்த சம்ஹாரம் முடிந்ததும் மன அமைதி பெற திருத்தணி நோக்கி புறப்பட்டார். வழியில் குன்றத்தூர் மலையின் மீது அமர்ந்தார். குன்றத்தூர் மலையில் தங்கியிருந்த முருகன் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கிய பிரதிஷ்டையும் செய்து பூஜித்தார். அந்த சிவன் மலை அடிவாரத்தில் கந்தாழீஸ்வரர் என்ற பெயரில் தனி கோவில் கொண்டு அருள் புரிந்து வருவதை காணலாம்.
கந்தனால் உருவாக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் அவருக்கு இந்த பெயர் வந்தது, கந்தாழீஸ்வரர். சேக்கிழார் வைகை நதிக்கரையை தெய்வங்களை வணங்கிவிட்டு காவிரி கரையில் உள்ள கடவுள்களை தரிசித்துவிட்டு பாலாற்றங்கரையில் அருளும் இறைமூர்த்திகளையும் பிரார்த்தனை செய்துவிட்டு குசஸ்தலை நதி பாயும் ஊர் இன்றைய சென்னை வர நெருங்கினார். வழியில் அற்புதமான சிவாலயத்தை கண்டார். வாழையும் தென்னையும் அதிகம் பயிராகும் பூமி அது. மலையின் அடிவாரத்தில் உள்ள இறைவனை தரிசித்து அங்கேயே சில காலம் தங்கி தவம் செய்வது என்று முடிவு செய்தார். பிரம்மாண்டமான சிவலிங்க மூர்த்தியின் சாநித்தியத்தில் சரணாகதி அடைந்தார். ஒரு நாள் சேக்கிழாருக்கும் அற்புத தரிசனம் அளித்தார் சிவபெருமான். அந்த கணமே தனது மொத்த கர்வமும் தொலைந்ததை உணர்ந்தார் சேக்கிழார். மெய் சிலிர்த்து போனார். என் கர்வத்தையும் செருக்கையும் அழித்த கந்தாழீஸ்வரா என்று நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார். பரவசத்தில் திளைத்தார். கந்துதல் என்றால் பற்றுதல். தன்னை பற்றி கொண்டிருந்த ஆணவ பற்றை அழித்த ஈஸ்வரர் என்னும் இவ்வுலகில் வெளியுலக பற்றுதல் அழித்தால் இறைவனை நெருங்கலாம் என்ற அர்த்தத்தில் கந்து அழி ஈஸ்வரர், கந்தழீஸ்வரர் என்று இறைவனுக்கு திருநாமம் சூட்டி மகிழ்ந்தார். இங்குள்ள அம்மனை வழிபட்டால் தங்களது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நேர்த்திக்கடன். இங்குள்ள சுவாமிக்கும் அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். பிரதோஷத்தின் போது இந்த கோயில் பெரும் கூட்டத்தை ஈர்க்கிறது. கால பைரவரின் தேய்பிறை அஷ்டமி, சந்திரன் மறையும் நாட்கள் போது சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஸ்ரீ கால பைரவ வழிபாடும் பலன்களும்.
நாகதேவதைகள் மிகவும் போற்றப்பட்டு ஒரு மரத்தின் கீழ் வைக்கப்படுகிறார்கள். சாலை போக்குவரத்து. குன்றத்தூருக்கு சென்னையிலிருந்து பல்லாவரம், பம்மல், அனகாபுத்தூர் வழியாகவும் வடபழனி, போரூர், கோவூர் மூன்றாம் கட்டளை வழியாகவும் வந்து செல்ல இரவு 9 மணி வரை மாநகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. குன்றத்தூர் சென்று வர தொடருந்து நிலையங்கள் அருகாமையில் இல்லை. பல்லாவரம் தொடருந்து நிலையம் சென்று அங்கிருந்து பேருந்து சேவைகள் மூலம் பயணம் மேற்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.